மாதிரி இருக்கு.
இல்ல, நான் வேலை இன்றைக்கு வேலை இப்ப கடை துறக்க போறேன்.
அது மட்டுமன்றதில்ல, குளிர் குளிர் பட்டுட்டது போல இருக்கு தொண்டை.
இல்ல இல்ல இல்ல, குளிருக்குத்தான் எந்த நான் படுவேனே தவிர மற்றபடி இல்லை.
ஐயோ, இல்லை, கொஞ்சம் குரல் கொஞ்சம் அதிர்வா கிடக்கு, அதை தான் கேட்டேன். ஓகே, நன்றி.
என்னன்னா அவர் கூட்டம் நினைக்கிறேன்.
யாரு? நாதனா?
நாதன் வந்தான்.
நான் ஓகே.
இப்ப இங்க இருக்கட்டுமா அல்லது இப்ப கரெக்டா?
இருக்கட்டும், நான் வாரேன்.
சரி,
நான் வந்தேன். என்னன்னா இந்த காட்டு சட்டி போட்டு எடுபட மாட்டேங்குது.
ரெண்டு மூணு தடவை செய்வோம்.
இல்ல, நாலஞ்சு இருந்தீங்க நாங்க.
ஒரு செகண்ட் வரன், நேரலைக்கும் பொழுது.
சரி சரி, கிளியர் இல்லாமல். வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தங்கைக்கு.
வணக்கம் வணக்கம் அனைவருக்கும்.
ம்.
டேவிட் அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம். இயேசுவின் நாமத்தில் எல்லோருக்கும் காலை வணக்கம். தொடருங்கள்.
அப்படி அப்படி உங்களுக்கு உரித்தாகு.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக. பிரான்சில் நல்ல ஒளிமயமாக இருக்கு. இன்றைக்கு 28 29க்கு வந்துட்டு வெதர்.
ஆ.
ஓ, இப்போ காலையில் 17 தான், ஆனால் சாயந்தரம் அப்படியே போகுது, 28 வரைக்கும் போகுது இன்றைக்கு 29 வரைக்கும்.
நேற்று நல்ல வெயிலோ?
ஆமாம் ஆமாம், நேற்றும் நல்ல வெயில்.
ஆ, கேட்டேன், அதான் கதைக்கு கேட்டேன்னா கொளுத்தி எறியுதுன்னு சொன்னார்.
ம்
வெயில் கொளுத்தி எறியுதுன்னு.
ம். ஒரு குளிர் காற்று காலையில் கொஞ்சம் இதமான குளிர் காற்றா இருக்கும். பிறகு ஓகே போக போக சரியா வரும்.
ஆ.
ம்.
நம்முடைய ஏரியாவில் சாலையை மங்கி அடிக்கிறார் வெயில், எட்டி எட்டி பார்க்குறார்.
<laughs> இங்க சூரியவான் நான் தான் என்று கொண்டு ராஜா மாதிரி நிற்கிறார்.
ம்.
<laughs> நல்ல பிரகாசமா இருக்கு லைட்னிங்.
ம்.
நான் கதைக்க டேவிட் அண்ணா அந்த ஃபேன் சத்தம் போடுறது கேட்குதா?
இல்லை இல்லை, அப்படி ஒரு சத்தமும் வர இல்லையே இருக்கு.
ஆ,
ஆமாம் ஆமாம்.
அடிக்க ஃபேன் பாய்க்கிட்டு பாய்க்கிறேன் நான்.
ஆ சரி சரி, ஓகே.
சரி, ஆம், எல்லாருக்கும் உற்சாக வணக்கம்.
ஆமாம்.
இன்றைய சிறப்பு நாளை அன்போடு ஆரம்பம் செய்வோம். குட்டி நடையில் நான் இன்று இணைய முடியாத வேலை இருந்தாலும் எல்லாவற்றையும் வெல்வோம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், இணைந்து எல்லோருக்கும் பாராட்டுக்கள். தொடர்ந்து கொள்வோம். இன்று சுருக்க நிகழ்வுதான். சிந்தனையோடு நாம் பெற்றோர் தெய்வத்தை நிறைவு செய்துவிட்டு இந்த 2 வார ஆக்கங்கள் இருக்கின்றன. அதனையும் இருப்பவர்கள் படித்தளித்து நாங்கள் விடைபெறலாம். எல்லோருக்கும் வாழ்த்துக்களோடு வணக்கம். ராஜினி அவர்களுக்கும் உற்சாக வணக்கம்.
அதிபர்களுக்கும் அனைவருக்கும் உற்சாக வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும்.
தொடருங்கள்.
ஆமா. இன்று 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சமூக ஒருங்கிணைவு வலியுறுத்தும் ஆண்டு 2025. பாமுகத்தில் பார்த்து கொண்டிருக்கும் லண்டன் தமிழ் வானொலியில் கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தேடும் உறவுகளின் கவன ஈர்ப்பு மாதத்தில் நாம் அனைவரும் இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொருவரும் உங்களுடைய சிந்தனைகளை தாருங்கள். முதலாவது டேவிட் அவர்கள் வாருங்கள், உங்கள் சிந்தனையை தாருங்கள். வணக்கம்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர் என்கின்றார் சங்கீத ஆசிரியர். பிதாச்சுதன் தூயாவியின் பேராலே ஆமென். இறை புகழ்ச்சி உமக்கே. காலை வணக்கம் சகோதரி சகோதரன் திரு nadamohan அவர்களே. இன்றைய நாளை நெறிப்படுத்தும் அன்பு தங்கை திருமதி ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
ஆமாம், உற்சாகமா இருக்கிறோம். நீங்களும் நான் அப்படித்தான்.
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். அதே உற்சாகத்தோடு உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகட்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரின் 1900 பொதுக்காலம் 19ஆம் வாரம் என்ற ஞாயிறு தினமுமாகும். இன்று திரு அவை புனித லாரன்ஸ் அவர்களை நினைவு கூறுகின்றது. இந்த பேர் வழியிலே எத்தனையோ பேர் எங்கள் மத்தியிலே இருக்கிறார்கள், நாட்டிலும் சரி இங்கேயும் சரி. ஆகவே இன்று திரு லாரன்ஸ் அவர்களை திருச்சபை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளை, எம்மை அமைதி வழிநடத்தும் நம் தேவாதி தேவனை இறைவனை நாம் புகழ்ந்து பாடுவோம். அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே அருள்வாய். யாமங்கி தேடுகின்ற அமைதி அமைதி அமைதி, என்றும் என்றும் அமைதி அமைதி அமைதி, என்றும் என்றும் அமைதி.
அமைதியின் தெய்வமே இறைவா. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி அமைதி. அன்பு மொழியை வளர்த்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவோம். அன்பு மொழியை வளர்த்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவோம். அமைதே அமைதே, என்றும் என்றும் அமைதே அமைதே அமைதே, என்றும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே அருள்வாய். யாமங்கி தேடுகின்ற அமைதி அமைதே அமைதே, என்றும் என்றும் அமைதி அமைதி அமைதி, என்றும் என்றும் அமைதி. வாழ்த்தொலியாக விழிப்பாயிருங்கள், அல்லேலுயா அல்லேலுயா. விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானுட மகன் வருவார். அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 32-48.